Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 13 by NIRF.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம். செய்திச் சுருக்கம். பட்டாசு ஆலை வெடிவிபத்து, ஒருவர் பலி, நால்வர் படுகாயம். விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் வெம்பக்கோட்டை அருகே உள்ள தாயில்பட்டியில் கணேசன் என்பவருக்கு சொந்தமான ஹிந்துஸ்தான் என்ற தனியார் பட்டாசு தொழிற்சாலை இயங்கி வருகிறது. இந்த பட்டாசு ஆலையில் சுமார் 50க்கும் மேற்பட்ட அறைகள் உள்ளது. இன்று காலை தொழிலாளர்கள் வழக்கம் போல் பணிக்கு வந்துள்ளனர். அப்போது ஒரு அறையில் எதிர்பாராத வகையில் தீ விபத்து ஏற்படவே பலத்த சத்தத்துடன் பட்டாசுகள் வெடித்துச் சிதறியது. இதில் சுமார் 10 கிலோமீட்டர் தூரத்திற்கு அதிர்வு ஏற்பட்டுள்ளது. தீ அருகிலிருந்த அறைகளுக்கு பரவியதால் 10க்கும் மேற்பட்ட அறைகள் தரைமட்டமாகின. தகவலறிந்து விரைந்து வந்த தீயணைப்பு வாகனங்கள் சுமார் ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பின்பு உள்ளே சென்று தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த தீ விபத்தில் சம்பவ இடத்திலேயே உடல் சிதறிய நிலையில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேலும் 4 பேர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு சிவகாசி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் வேறு யாரும் பட்டாசு தொழிற்சாலையின் உள்ளே சிக்கியுள்ளனரா என்று தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் நிலைய வீரர்கள் தேடி வருகின்றனர். வெடி விபத்து தொடர்பாக ஹிந்துஸ்தான் பட்டாசு ஆலையின் போர்மேனாக பணிபுரிந்து வந்த யோகநாதன் என்பவரை போலீசார் கைது செய்து விசாரிக்கின்றனர்.
அன்புமணியை நீக்கிய ராமதாஸ், பாமகவில் மோதல் உச்சகட்டம். பாமக நிறுவனர் ராமதாசுக்கும் அவரது மகன் அன்புமணிக்கும் இடையே கருத்து மோதல் நிலவி வருகிறது. அன்புமணி மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்த ராமதாஸ், அன்புமணி செயல் தலைவர் பதவியை ஏற்று பணியாற்ற வேண்டும் என்றும் தெரிவித்து இருந்தார். இருவரும் கட்சி நிர்வாகிகளை நீக்குவது, புதியவர்களை நியமிப்பது என போட்டி போட்டு செயல்பட்டு வருகின்றனர். இருவரும் பொறுப்பாளர்களை நியமிப்பதும் நீக்குவதுமாக உள்ளது கட்சியினர் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது பாமக எம்எல்ஏக்கள் 5 பேரில் ஜி.கே. மணி, அருள் ஆகியோர் ராமதாஸ் பக்கம் உள்ளனர். சிவக்குமார், வெங்கடேஸ்வரன், சதாசிவம் ஆகியோர் அன்புமணி பக்கம் உள்ளனர். இந்த நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாக குழுவிலிருந்து அன்புமணியை நீக்கி அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அறிவித்துள்ளார். புதிதாக 21 பொறுப்பாளர்களை நியமித்து கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் உத்தரவிட்டுள்ளார். ராமதாஸ் ஆதரவாளர்களான அக்கட்சியின் கௌரவ தலைவர் G.K. Mani, MLA Arul, A.K. Murthy உள்ளிட்டோர் இக்குழுவில் இடம்பெற்றுள்ளனர்.
அங்கன்வாடி மையம் மூடல், நயினார் நாகேந்திரன் கண்டனம். வெற்று விளம்பரங்களுக்கு மட்டுமே திமுக முக்கியத்துவம் அளிக்கிறதென தமிழக பாரதிய ஜனதா தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 500க்கும் மேற்பட்ட அங்கன்வாடி மையங்கள் மூடப்படுவதாக வந்துள்ள செய்தி கடும் கண்டனத்துக்கு உரியது. ஏழை குழந்தைகளின் ஊட்டச்சத்தையும் ஆரம்பகால வளர்ச்சியையும் கேள்விக்குறியாக்கும் இச்செயல் திமுக அரசின் நிர்வாக திறனின்மையை கோடிட்டு காட்டுகிறது. திமுக அரசு தங்கள் அற்ப அரசியல் வீம்புக்காக நிராகரித்து வரும் தேசிய கல்விக் கொள்கையில் அங்கன்வாடி பணியாளர்களுக்கு முன்னிலை வழங்கவும், கல்வி மற்றும் சிறுவர் பராமரிப்பு துறையில் பயிற்சி அளித்து அங்கன்வாடி மையங்களை தொடக்கப்பள்ளி போலவே மாற்றியமைப்பதற்கான முன்னோடியான முயற்சியும் வகுக்கப்பட்டுள்ளது. ஆனால் வெற்று விளம்பரங்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் தரும் திமுக அரசு அங்கன்வாடி ஊழியர்கள் பற்றாக்குறையை சரி செய்ய முடியாமல் அங்கன்வாடி மையங்களையே மூடுவதற்கு ஆயத்தமாகி வருகிறது. 2021 தேர்தலின் போது அங்கன்வாடி ஊழியர்களுக்கு திமுக வழங்கிய வாக்குறுதியான சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்களை அரசு பணியாளர்களாக பணியமர்த்தி காலமுறை ஊதியம், குறைந்தபட்ச ஓய்வூதியம், பணிக்கொடை வழங்கப்படும் என்பது 4 ஆண்டுகளாகியும் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. எனவே தமிழக முதல்வர் ஸ்டாலின் அங்கன்வாடி பணியாளர்களுக்காக கடந்த தேர்தலில் அளித்த வாக்குறுதிகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டுமெனவும், ஏழை குடும்பங்களில் பிறக்கும் குழந்தைகளின் ஆரம்ப கல்வியும் வளர்ச்சியும் பாதிக்காத வகையில் அங்கன்வாடி மையங்களை மூடுவதை தவிர்த்து அவற்றை செவ்வனே நடத்திடவும் வலியுறுத்துகிறேன் என நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். அரசியலை விட்டு மீண்டும் டிவிக்கு செல்லும் ஸ்மிருதி இரானி, பாரதிய ஜனதாவினர் வருத்தம். பாரதிய ஜனதா வட்டாரங்களில் ஒரு முன்னாள் அமைச்சர் குறித்து பரபரப்பாக பேசப்படுகிறது. அதிரடியாக செயல்பட்ட அந்த அரசியல்வாதி அரசியலுக்கு முழுக்கு போடப் போகிறாரா என ஆச்சரியப்படுத்துகின்றனர். அவர் வேறு யாருமல்ல, அந்த அரசியல்வாதி பாரதிய ஜனதாவின் முன்னாள் அமைச்சர் ஸ்மிருதி இரானிதான். 2019 பார்லிமெண்ட் தேர்தலில் ராகுலை தோற்கடித்து அமேதி தொகுதி எம்பியான இரானி மத்திய அமைச்சராகவும் ஆனார். ஆனால் 2024 நடந்த லோக்சபா தேர்தலில் காங்கிரசிடம் தோற்றுப்போனார். எம்பியாவதற்கு முன் தொலைக்காட்சி நடிகை மற்றும் தயாரிப்பாளராக இருந்தார். இவர் நடித்த ஹிந்தி சீரியல் சக்கி போடு போட்டது. அமைச்சரான பின் நடிப்பதை ஓரங்கட்டினார். இப்போது மீண்டும் நடிக்க வந்துவிட்டார். அவர் நடித்த ஹிந்தி சீரியலின் இரண்டாம் பாகத்தை தயாரிக்க ஆரம்பித்துவிட்டனர். அதில் மீண்டும் நடிக்கிறாராம் ஸ்மிருதி. இதற்காக மும்பையில் வீடு வாங்கி அங்கு தங்கி டிவி சீரியலில் நடிக்க திட்டமிட்டுள்ளார். அரசியலில் இனிமேல் நமக்கு பெரிதாக ஏதுமில்லை என்பதால் சீரியலில் நடிப்பதே நல்லது என்கிற முடிவிற்கு ஸ்மிருதி வந்துவிட்டதாக சொல்லப்படுகிறது. பார்லிமெண்டிலும் வெளியிலும் காங்கிரஸை கடுமையாக விமர்சித்த இவர் இப்போது அரசியலிலிருந்து விலகுகிறாரே என பாரதிய ஜனதாவினர் வருத்தத்தில் உள்ளனர்.
திருப்பத்தூரில் வெறிநாய் அட்டகாசம், ஒரே நாளில் 8 பேர் காயம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் வெறிநாய்களின் அட்டகாசம் தொடர்கதையாக உள்ளது. வாணியன் கோயில் தெரு, சமஸ்கான் பள்ளிவாசல், பெரியார் நகர் உள்ளிட்ட பகுதியில் சுற்றித் திரிந்த வெறிநாய்கள் அப்பகுதியில் செல்வோரை கடித்து காயப்படுத்தியுள்ளது. இதில் 3 வயது குழந்தை முதல் 69 வயது முதியவர் உள்பட 8 பேர் காயமடைந்தனர். நாய்க்கடியால் பாதிப்புக்கு ஆளானவர்கள் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மக்கள் கூடும் இடங்கள், சாலைகளிலும் அதிக அளவில் நாய்கள் சுற்றி வரும் நிலையில் நாய்களை கட்டுப்படுத்த வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
போலீஸ் அடிச்சாங்கன்னு புகார் செஞ்சா அஜித்குமார் கதிதான் எனக்கும் வரும். சித்திரவதைக்கு ஆளான தேனி வாலிபர் பகீர். திருபுவனம் கோயில் ஊழியர் அஜித்குமாரின் லாக்அப் மரணம் போலீசாருக்கு எதிராக பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்திய அதே நேரத்தில் தேனி மாவட்டம் தேவதானம்பட்டியில் ஆட்டோ டிரைவர் ரமேஷை போலீசார் விசாரணைக்கு அழைத்து சென்று கொடூரமாக தாக்கும் வீடியோ வெளியாகி பெரும் சர்ச்சையை கிளப்பியது. இதையடுத்து தேவதானம்பட்டி போலீஸ் நிலைய இன்ஸ்பெக்டர் உள்ளிட்ட 5 போலீசார் ஆயுதப்படைக்கு மாற்றப்பட்டனர். ரமேஷ் விவகாரத்தில் என்ன நடந்தது என அரசு விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி தேனி மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டன் அலுவலகத்தில் ரமேஷ் விசாரணைக்கு ஆஜரானார். சம்பவத்தன்று என்ன நடந்தது என ASP Gerald விசாரணை நடத்தினார். அதன் பிறகு தனக்கு நடந்த கொடுமையை ரமேஷ் விவரித்தார். எல்லாரையும் போல பொங்கல் அன்னைக்கு குடித்தேன், அது தேச துரோக குற்றமா என்றார். பஸ்ஸை இவ்ளோ வேகமா ஓட்டுறீங்களேன்னு டிரைவரை தட்டி கேட்டேன். பஸ் முன்னாடி போய் நின்னேன். குடிச்சிட்டு கலாட்டா பண்ணேன்னு 2 போலீஸ்காரங்க என்னைய நாய் மாதிரி அடிச்சு இழுத்துக்கிட்டு போனாங்க என விளக்கமாக சொன்னார். போலீஸ் அடிச்சதுல இன்னும் கூட முழுசா வலி போகல. அம்மா அப்பாவுக்கு தெரியாம மாத்திரை வாங்கி சாப்பிட்டேன் எனவும் ரமேஷ் மனவேதனையுடன் சொன்னார். பஸ்ஸை மறிச்சதுக்கே இந்த அடினா போலீஸ்காரங்க அடிச்சாங்கன்னு புகார் பண்ணா என் குடும்பத்தை விட்டு வைப்பாங்களா? அதனாலதான் இது நடந்து 6 மாதமாகியும் யாரிடமும் புகார் செய்யவில்லை என்றார். ரமேஷ் பாதிக்கப்பட்ட இளைஞர். தேனியைச் சேர்ந்த வழக்கறிஞர் பாண்டியராஜன் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி தேவதானம்பட்டி போலீஸ் நிலைய CCTV வீடியோவை கேட்டு பெற்று போலீசாரின் அடக்குமுறையை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளார். பொங்கல் அன்று ஆட்டோ டிரைவர் ரமேஷ் கைது செய்யப்பட்ட போது சம்பவ இடத்தில் இருந்த தேவதானம்பட்டியைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட பொதுமக்களிடமும் ASP Gerald விசாரணை நடத்தினார். விசாரணை அறிக்கையை தேனி SP சிவபிரசாத்திடம் ஜெரால்டு விரைவில் தாக்கல் செய்வார் என தெரிகிறது.
பெசன்ட் நகர் கடற்கரையில் மீன் வடிவில் குப்பை தொட்டி. சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையில் பிளாஸ்டிக் குப்பைகள் சேருவதை தடுக்கும் வகையில் கம்யூனிட்ரி தொண்டு நிறுவனம் மற்றும் FE found info நிறுவனம் இணைந்து பெசன்ட் நகர் கடற்கரையில் மீன் வடிவ குப்பை தொட்டிகளை நிறுவியுள்ளன. 10 அடி உயரம், 6 அடி அகலத்தில் இந்த தொட்டி அமைக்கப்பட்டுள்ளது. பிளாஸ்டிக் குப்பைகள் கடலில் சேர்வதை தடுக்கும் வகையில் இந்த தொட்டி வைக்க முடிவு செய்யப்பட்டது. சென்னை மாநகராட்சி மற்றும் தமிழக வனத்துறையின் ஒத்துழைப்புடன் இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை மேலாண்மை இயக்குநர் சுமேஷ் சோமன் இந்த மீன் வடிவ குப்பை தொட்டிகளை திறந்து வைத்தார். கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாப்பதில் பொதுமக்களுக்கு முக்கிய பங்கு உள்ளது. கடற்கரைக்கு வரும் மக்கள் பிளாஸ்டிக் பொருட்களை கண்ட இடங்களில் வீசிச் செல்வதை தவிர்க்க வேண்டும். குழந்தைகளை கவரும் வகையில் மீன் வடிவ தொட்டிகள் அமைக்கப்பட்டுள்ளன. பிளாஸ்டிக் பாட்டில் உள்ளிட்ட பிளாஸ்டிக் கழிவுகளை இந்த தொட்டியில் போட்டு கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாக்க வேண்டுமென சுமேஷ் சோமன் கூறினார். சுற்றுச்சூழல் ஆர்வலர் ஹபீஸ் கான் உள்ளிட்ட பலர் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றனர்.